தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரம் பெற்ற நாம் தமிழர் கட்சிக்கும் சீமானுக்கும் கவிஞர் vairamuthu வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார். நாம் தமிழர் கட்சியை தொடங்கிய Seeman தொடக்கம் முதலே யாருடனும் கூட்டணி கிடையாது என தனித்து பயணித்து வருகிறார். நடைபெற்று முடிந்த மக்களவைத் தேர்தலில் அக்கட்சியின் அதிகாரப்பூர்வ சின்னமான கரும்பு விவசாய சின்னத்தை தேர்தல் ஆணையம் ஒதுக்காத நிலையில் 2024 மக்களவைத் தேர்தலில் ஒலிவாங்கி சின்னத்தில் தமிழகம் மற்றும் புதுவை மாநிலத்தில் மொத்தமுள்ள 40 தொகுதிகளிலும் தனித்து போட்டியிட்டது நாம் தமிழர் கட்சி. இதில் சில இடங்களில் மூன்றாவது இடத்தை பிடித்ததுடன் 8.2% வாக்குகளையும் பெற்று அசத்தியது. இதையடுத்து நாம் தமிழர் கட்சிக்கு மாநில கட்சிக்கான அங்கீகாரத்தை தேர்தல் ஆணையம் வழங்கியுள்ளது. இதற்காக அண்மையில் நடிகரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவருமான விஜய் சீமானை வாழ்த்தியிருந்தார். இந்த நிலையில் தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரம் பெற்று நாம் தமிழர் கட்சிக்கும் அக்கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கும் கவிஞர் vairamuthu வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார். இதுகுறித்து அவர் தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் வெளியிட்ட பதிவில், மக்களவைத் தேர்தலில் 8.19 விழுக்காடு வாக்குகள் பெற்று தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரம் பெற்று நாம் தமிழர் கட்சியையும் அதன் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானையும் பாராட்டுகிறேன். ஆளின் விதையொன்று தனித்து நின்று ஓசையின்றி துளிர் விடுவதும் இலை விடுவதும் போல சீமானின் வளர்ச்சி கவனம் பெறுகிறது. இந்த வளர்ச்சியால் தமிழ்நாட்டு அரசியலில் அவரை பழிப்பது குறையாது, ஆனால் இனி கழிப்பது இயலாது. வாழ்த்துகிறேன் என அவர் பதிவிட்டிருக்கிறார்.